வணக்கம், Dana Selvi. Today lunch, diet lunch என்ன பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு பாலக் பனீர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது பச்சை நிறம் மாறாமல் செய்கிற டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன் நான், பாருங்க. இதில் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினீங்கன்னாவே போதும். அதில் மஞ்சள் தூள் போட்டுடுங்க. நல்லா கொதிச்ச பிறகு அதில் வந்து நம்ம இந்த கீரையை போட்டுடலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கீரையை கீரையை போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த கீரையை நல்லா தண்ணியை இருத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுங்க. இந்த தண்ணி இருக்கட்டும், நம்ம அந்த கீரை அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, கடாயில் கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கேன். அதில் இந்த பன்னீர் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை நல்லா ஸ்லோ பண்ணிவிடுங்க. தீய வேண்டாம், லைட்டாக வதக்கினா போதும். ஒவ்வொருத்தர் பச்சையாகவே கூட போடுவாங்க. எப்பவுமே இது மாதிரி வதக்கி போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா லைட்டாக செவந்த உடனே எடுத்துருங்க. அப்புறம் இதுலேயே நம்ம எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். எடுத்துடலாம். லைட்டாக செவந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. நம்ம இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். இதில் நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறேன். நீங்கள் சாதா எண்ணெய் கூட ஊற்றி தாளிச்சுக்கலாம். பட்டர் வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் போடலாம். நான் லாஸ்ட்டாக கொஞ்சம் பட்டர் போடுவேன். இப்போ இது தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் ஒரு காஞ்ச மிளகாய், சீரகம், சீரகம் போட்டிருக்கேன், கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இது பாருங்க, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போடுறேன். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயமே கூட போதும். நான் ரெண்டு வெங்காயமும் கொஞ்சம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயமும் கொஞ்சம் போடுறேன். ஒரு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். ஆனால் இந்த பச்சை மிளகாவை நான் கீரையோடு அரை அரைக்கலான்னு எடுத்துடுறேன். கீரையில் அரைச்சிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி, ஒரு தக்காளி போட்டுக்கோ. வெங்காயம் கூட நான் ரொம்ப நேரம் வதக்கிட்டேன், அவ்வளோ நேரம் வதக்க வேண்டியதில்லை. அதால் கூட உங்களுக்கு கலர் கொஞ்சம் க்ரீனிஷ் தெரியாமல் இருக்கலாம். நான் ரொம்ப நேரம் பூண்டு வெங்காயம்லாம் வதக்கி வச்சாச்சு. பாலக் பனீர் ரெடி ஆகிடுது. கொஞ்சம் பட்டர் மேலே போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இவ்வளோ திக்கு போதும் இல்லையா? எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செய்து பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். அந்த வாசனை போகிற அளவு கொதிச்சா போதும். காலிஃப்ளவரும் ரெடி ஆகிடுதுங்க. காலிஃப்ளவர் பொரியல் சாப்பிடலாம் வாங்க. காலிஃப்ளவர் பொரியல், பாலக் பன்னீர் கீரை பண்ணியிருக்கேன். ரைஸ் பார்த்திங்களா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். பாலக் பன்னீரில் சாப்பிட ஆசையாக இருக்குது. ரைஸ் அதில் நம்ம பாலக் பன்னீரை ஊற்றலாமா? பொரியல், ரைஸ், லஞ்ச் சாப்பிடலாம் வாங்க.